Praise the Lord. So கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட நமக்கு இந்த வருஷத்தின் இரண்டாவது பகுதிக்குள் நாம் நுழையும்படியாக தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். 6 மாதங்களை முடித்து இந்த 7வது மாதத்தில் தேவன் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நமக்கு அவர் நல்லவராகவே இருந்திருக்கிறார். ஸோ இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு வேதத்திலே இருந்து ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை சகரியா தீர்க்க தரிசன புத்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம் பின்பகுதி, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை கேட்டபொழுது எனக்குள் தேவன் ஒரு வார்த்தையை அவர் பேசினதை உணர முடிந்தது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர் எப்படியெனில் அவர் கிருபை நம்மீது என்றென்றைக்கும் உள்ளதாயிருக்கிறது. சங்கீதம் 100வது சங்கீதம் 5வது வசனத்துல பார்க்கிறோம், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. தேவன் மனிதன் மீது எப்பொழுதும் கிருபையாகவே இருக்கிறார். மனிதன் தவறின பொழுதும் விழுந்து போன பொழுதிலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமற் போன பொழுதிலும் தேவன் மனிதன் மீது கிருபையாகவே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிருபை என்பது தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் தருகிற ஈவாயிருக்கிறது, தேவன் தருகிற நன்மையாயிருக்கிறது. சமீபத்தில் நம்முடைய தலைமை போதகர் அவர்கள் சொன்ன ஒரு காரியம் என்னுடைய இருதயத்திற்குள் அதிகமாய் அந்த வார்த்தை தொட்டதை என்னால் உணர முடிந்தது. நன்மைக்கும் 103வது சங்கீதத்தில் பார்க்கிறோம், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஸோ இந்த இடத்துல அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே என்று சங்கீதக்காரன் சொல்லவில்லை, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நன்மை என்பது எனக்கு யார் நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் திரும்ப செய்வது. நான் நன்மை செய்த தகுதி உள்ளவர்கள் யாரோ அவர்களுக்கு நன்மை செய்வது. ஆனால் உபகாரம் என்பது தகுதியே இல்லாத நமக்கு தேவன் செய்த உபகாரங்கள், நன்மைகள், கொடுத்த ஆசீர்வாதங்கள். ஸோ தேவன் நம் மீது எப்பொழுதும் கிருபை உள்ளவராகவே இருக்கிறார். மனிதனை உண்டாக்கின பொழுது அவனை விசேஷித்தவனாக உண்டாக்குகிறார். மனிதன் விழுந்து போன பொழுது அவனை கிருபையாய் அன்பாய் தூக்கி எடுக்கிறவராய் அவர் கடந்து வருகிறார்.
அவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். ஸோ அவர் அந்த காரியத்தை குறித்து தான் அவர் வேதனைப்படுகிறதை பார்க்கிறோம். மன கண்கள் குருடாக்கப்பட்டதினால், அறியாததினால், அறியாமையினால் என்னுடைய ஜனங்கள் சங்காரமாகிறார்கள், அழிந்து போகிறார்கள் என்று அவர் கிருபையாக நம்மை ரட்சிக்கும்படியாக இந்த பூமிக்கு அவருடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி வைக்கிறார். விழுந்து போன பொழுதிலும் மனிதன் மெய்யான தேவனை அவன் நினைக்கவும் இல்லை, நினைத்து தேடவும் இல்லை. ஆனால் தேவன் மனிதனை மறக்கவே இல்லை. ஸோ அவர் இந்த இடத்துல எபேசியர்ல நாம் பார்க்கும் பொழுது 2வது அதிகாரம் 5வது வசனத்தில் நாம் பார்க்க முடியும். அக்கிரமங்களினால் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அவர் அந்த எந்த ஒரு கிருபையை, மாறாத கிருபையை அந்த மனிதன் மீது வைத்தாரோ அந்த கிருபையினாலே நம்மை ரட்சித்திருக்கிறார். அவர் நம்மை கிருபையினாலே ரட்சித்திருக்கிறார். ஆனால் மனிதன் எப்பொழுதுமே அவனுக்கென்று இருக்கிற அந்த சொந்த பலத்தையே அவன் நம்பி இருக்கிறவனாய் இருக்கிறான். சொந்த பலம், ஒவ்வொருவருக்கும் அவரவருக்குரிய பலம் இருக்கிறது, ஒரு பலன் அவர்களுக்குள் இருக்கிறது. ஸோ அந்த சொந்த பலனை நம்பி இருக்கிறவர்கள் உண்டு. இந்த இடத்துல பார்க்கிறோம் சகரியாவில், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல. ஸோ உங்களுடைய சொந்த பலத்தினாலும் அல்ல, உங்களுக்குள் இருக்கிற பராக்கிரமத்தினாலும் அல்ல. ஸோ பலம் என்பது ஒரு மனிதனுக்குள் இயல்பாக இருக்கிற அவரவருக்குரிய பலத்தை குறிக்கிறது. அவரவருக்கு ஒவ்வொரு காரியத்தில் பலன் இருக்கிறது. ஸோ அதே சமயம் பராக்கிரமம் என்பது அவர்களுக்குள் இருக்கிற பலத்தின் வல்லமையை குறிக்கிறது, கூடுதலான பலனை குறிக்கிறது. ஒவ்வொருவருக்கு சில விசேஷித்த குணாதிசயங்கள், விசேஷித்த சுபாவங்கள், விசேஷித்த திறமைகள், தாலந்துகள் இருக்கக்கூடும். அது இந்த இடத்துல பராக்கிரமமா அந்த இடத்துல செயல்படுகிறதை குறிக்கிறது. இங்கு பார்க்கும் பொழுது லூசிஃபர், விழுந்து போன அந்த தேவ தூதன், அவன் வேதத்தில் எசேக்கியேல் அந்த வசனத்துல 28வது அதிகாரம் 12வது வசனத்தில் பூரண அழகுள்ளவன் என்று குறிப்பிடப்படுகிறான். ஸோ வேதத்திலேயே முற்றிலும் அழகானவர் தேவன் மட்டுமே. உன்னத பாட்டில் நாம் பார்க்கும் பொழுது அங்கு 5வது அதிகாரம் 16வது வசனத்துல பார்க்க முடியும், முற்றிலும் அழகானவர். அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், 10,000 பேர்களில் சிறந்தவர். 5வது அதிகாரம் 10வது வசனம்.
ஸோ தேவன்தான் முற்றிலும் அழகானவர், பதினாயிரங்களிலும் சிறந்தவர். ஆனால் அதே போல பூரண அழகுள்ளவன் அங்கு பிசாசா இருக்கிறான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கூடுதலான விசேஷித்த தகுதி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த இடத்துல பார்க்கிறோம், சாலமோன் ஞானத்தில் சிறந்தவனாய். 1 ராஜாக்கள் 4:30 நாம் பார்க்கும் பொழுது, அந்த இடத்துல அந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, 1 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 30வது வசனம், சாலமோனுடைய அந்த இடத்துல அவருடைய ஞானத்தை அது குறிக்கிறதா இருக்கிறது. அந்த இடத்துல அவன் ஞானத்தில் சிறந்தவனாய் அவன் இருந்தான் என்பதை நாம் அந்த இடத்துல பார்க்க முடியும். சகல கிழக்கத்தி புத்திரரின் ஞானத்தையும் எகிப்தியரின் சகல ஞானத்தையும் பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் சிறந்ததாயிருந்தது. ஸோ இந்த கூடுதலான அந்த தகுதி சாலமோனுக்கு கொடுக்கப்பட்டது. நேபுகாத்நேச்சர் தானியேல்ல 4வது அதிகாரம் 30வது வசனத்துல நாம் பார்க்க முடியும். அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், இது என்னுடைய மகிமை பிரதாபத்திற்கென்று நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா. ஸோ அந்த பாபிலோனை அவன் கட்டினது அவனுடைய கூடுதல் பலத்தினாலே என்று அவன் அங்கு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ அதுபோல இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது இந்த கூடுதலான பெலன், அந்த பலத்தின் வல்லமையினாலே காரியங்களை செய்து விடலாம் என்று நினைக்கிற மனிதர்கள் உண்டு. ஸோ இங்கு அதை தான் பார்க்கிறோம். உங்களுடைய பலத்தினாலும் அல்ல, உங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவன் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியினாலே மட்டுமே ஆகும். ஸோ இந்த கூடுதல் பராக்கிரமம் ஒரு நாள் விழுந்து போகிறது. கூடுதல் பெலன் ஒரு நாள் நம்மை விட்டு அற்று போகிறது. 3 வயதுல இருக்கிற ஒரு குழந்தை ஒரு பாட்டில் அப்படி தூக்க கூட முடியாது. ஆனால் 30 வயதுல அந்த பாட்டிலை ஒரே கையில அவங்க ரொம்ப பெலனோடு திறக்கிறத பார்க்குறோம். அதே சமயம் நாம் பார்க்கும் பொழுது அடுத்தது அங்கு நாம் பார்க்கும் பொழுது 60 வயதுல மூடியே திறக்க முடியல, பெலன் இல்லை. 90 வயசுல திரும்ப அந்த பாட்டிலை தூக்க முடியாத அளவுக்கு அந்த பெலன் அற்று போகிறது. பலவீனம் வந்து அந்த மனிதனை தாக்குகிறது. ஸோ பெலன் ஒரு நாள் அற்று போகும், பராக்கிரமம் ஒரு நாள் முடிந்து போகும். ஆனால் தேவனுடைய ஆவியினால் மட்டுமே நாம் நிலைத்து நிற்கிறவர்களாய் இருக்க முடியும். தாவீது அதை உணர்ந்து கொண்டவராய் சொல்லுகிறார். சங்கீதம் 108:13, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். எங்களுடைய பராக்கிரமம், எங்களுடைய கூடுதல் பெலன், எங்களுடைய வல்லமை தேவனுக்குள் இருக்கிறது. அந்த தேவனாலே நாங்கள் பராக்கிரமம் செய்வோம். நாங்கள் செய்கிற எல்லா விதமான காரியங்களையும், நாங்கள் செய்கிற எல்லா விதமான காரியங்களையும் தேவனாலே நாங்கள் செய்வோம். ஸோ இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், இங்கு எபேசியர் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் 5வது வசனத்தில் பார்த்தோம், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ஸோ இங்கு நாம் பார்க்கிற ஒரு காரியம் 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 9வது வசனத்தில் நாம் பார்க்க முடியும். அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும். ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். ஸோ இங்கும் பார்க்கிறோம், அவருடைய கிருபையினாலே அவர் நம்மை ரட்சித்து அழைத்திருக்கிறார். ஸோ அங்கே அதே இடத்துல நாம் பார்க்கிற ஒரு காரியம் 10வது வசனம், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். ஸோ இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த இடத்துல நாம் கிருபை வெளிப்படுத்தப்படுகிறது. அழியாமையையும் ஜீவனையும் அவர் அந்த இடத்துல சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்துகிறார். ஸோ இந்த காரியம் நமக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷத்தினாலே நாம் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல அவர் அந்த ரட்சிப்பின் நிமித்தம், ரட்சிப்பின் மூலம் நமக்கு நித்திய ஜீவனையும் என்றென்றைக்கும் அழியாத அழியாமையையும் அவர் நமக்காக வெளியரங்கமாக்கினார், நமக்காக வைத்திருக்கிறார். ஸோ இங்கு பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிற காரியம் 14வது வசனம், உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த சுவிசேஷத்தின் மூலம் நீ விசுவாசித்ததனால் உண்டான அந்த ரட்சிப்பு என்கிற அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். ஸோ நாம் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை, அந்த நித்திய ஜீவனை அடைகிற, அழியாமையை அடைகிற அந்த ரட்சிப்பை நாம் எப்படி காத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார் என்றால், நமக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரினாலே காத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் காத்துக்கொள்ள முடியும். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நாம் முடிவு வரை காத்துக்கொள்ள வேண்டுமானால் அது நம்முடைய பலத்தினாலும் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் மட்டுமே அது ஆகும். அந்த ரட்சிப்பு முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான்னு பார்க்கிறோம். தேவன் வைத்திருக்கிற அந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிற நாம், தேவன் வைத்திருக்கிற அந்த பாதையிலே சென்று கொண்டிருக்கிற நாம், அந்த பரிசுத்த ஆவியினால் மட்டுமே நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற அந்த நற்பொருளை நாம் காத்து கொள்ள முடியும். இங்கு சகரியா ஒரு தரிசனத்தை பார்க்கிறதை நாம் அந்த இடத்துல அந்த 4வது அதிகாரத்திலே பார்க்க முடியும். ஒரு பொன் குத்து விளக்கு இருக்கிறது. குத்து விளக்கின் மேல் கிண்ணம் ஒன்று உள்ளது. அந்த கிண்ணத்தில் 7 அகல் விளக்குகள் இருக்கிறது. அந்த 7 விளக்குகளுக்கும் எண்ணெய் செல்லும்படியான தண்டு அந்த கிண்ணத்திலிருந்து அந்த அகல் விளக்கை கனெக்ட் பண்ணுது. ஆனா அந்த கிண்ணத்தின் அந்த குத்து விளக்கின் வலது புறமும் இடது புறமும் 2 ஒலிவ மரங்கள். ஸோ பொன் குத்து விளக்கு என்பது விலை உயர்ந்த ஒரு உலோகத்தினால் செய்யப்பட்ட குத்து விளக்கு. அது ஒளி நிறைந்தது, விலையேற பெற்றது. அந்த இடத்துல அது வெளிச்சம் கொடுக்க அது ஆயத்தப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஆனால் அந்த பொன் குத்து விளக்கில் உள்ள அந்த விளக்கை எரிய வைக்கும்படியான, வெளிச்சத்தை கொடுக்கும்படியான அந்த காரியம் எங்கிருந்து வரும் என்றால், அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அந்த 2 ஒலிவ மரங்களில் இருந்து வருகிற அந்த எண்ணெய் தான் அந்த விளக்கை எரிய செய்ய முடியும். அந்த பொன் குத்து விளக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு விளக்காக, ஒளி தருகிற, வெளிச்சம் தருகிற ஒரு விளக்காக அது உருவாக்கப்பட்டதின் நோக்கத்தை அது நிறைவேற்ற வேண்டுமானால் இந்த ஒலிவ மரத்திலிருந்து வருகிற அந்த எண்ணெய் தான் அதை எரிய செய்ய முடியும். ஸோ அந்த எண்ணெய் இல்லை என்றால் அந்த பொன் குத்து விளக்கு உருவாக்கப்பட்டது, அதில் விளக்குகள் இருப்பதின் நோக்கம் எதுவுமே அந்த இடத்துல ஒரு பிரயோஜனமான காரியமாக இருக்க முடியாது. ஸோ அந்த அபிஷேகம், ஆவியானவரின் அபிஷேகம் நம்மை நடத்துகிறதா இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், உன்னுடைய பலத்தினால் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். அப்போ நீ அந்த ரட்சிப்புக்குள் நிலைத்திருக்க வேண்டியது என்னுடைய பரிசுத்த ஆவியானவரை நீ பெற்றுக்கொண்டு நிரம்பி இருக்கும் பொழுதுதான் அந்த ரட்சிப்பை காத்து கொள்ள முடியும். அந்த ரட்சிப்பினால் நாம் நித்திய ஜீவனை அடைய வேண்டுமானால் நாம் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தினால் நிரம்பிக் கொண்டே இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு நாள் அனுபவம் அல்ல, ஒவ்வொரு நாளும் இது நம்முடைய அனுபவமாய் மாற வேண்டும். ஸோ பரிசுத்த ஆவியானவரினால் நிரம்பி இருக்கும் பொழுது நமக்குள் இருக்கிற அந்த ரட்சிப்பை, தேவன் கொடுத்த அந்த விலையேறப்பெற்ற அந்த ரட்சிப்பை, அந்த விடுதலையை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த செழிப்பை நாம் காத்து கொள்ள முடியும். தீமோத்தேயுவுக்கு அதை தான் சொல்லுகிறார் அந்த இடத்துல. அவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிற அந்த பரிசுத்த ஆவியானவரினாலே அந்த நற்பொருளை காத்துக்கொள். வேறு எதினாலும் நாம் நம்முடைய ரட்சிப்பை காத்துக்கொள்ள முடியாது. பேதுரு அந்த இடத்துல, ஆண்டவரே நான் உங்களை கூடவே வருவேன், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் உங்களோட கூட வருவேன். ஆனால் வர முடிந்ததா? அவருடைய மாம்ச பலத்தினால இல்லை, அவருக்குள்ள இருந்த பராக்கிரமத்தினால இல்லை, வர முடியவில்லை. அப்படியான சொந்த பலத்தினால் நம்முடைய ரட்சிப்பை நாம் காத்து கொள்ள முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் வெற்றிகரமாக வாழ வேண்டுமானால், தேவன் வைத்திருக்கிற அந்த இலக்கை நாம் அடைய வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் நமக்கு அவசியமாயிருக்கிறது. அவர் மட்டுமே நம்மை அந்த ரட்சிப்பின் பாதையிலே நடத்தி செல்ல முடியும். பூரணமான அந்த ரட்சிப்புக்குள் நடத்தி செல்ல தேவ ஆவியானவரினால் மட்டுமே ஆகும். அந்த இடத்துல சகரியாவுக்கு ஆண்டவர் அதை தான் சொல்லுகிறார். அங்கு தரிசனமாய் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், உன்னுடைய பலத்தினால் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். அந்த இடத்துல நாம் பார்க்கிற காரியம், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வது. பரிசுத்த ஆவியானவரின் அந்த அபிஷேகத்தை நாம் அந்நிய பாஷைகளின் மூலமாய் பெற்றுக்கொள்ளுவது. நம்மை நிரப்புவதும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகமாய் இருக்க வேண்டும். நாம் நிரம்பி இருக்க வேண்டியதும் அவருடைய அபிஷேகத்தினாலாக இருக்க வேண்டும். நாம் பேசுகிறோமா, நாம் பழகுகிறோமா, நாம் நடக்கிறோமா, நாம் செயல்படுகிறோமா, ஒவ்வொன்றும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிற விதமாய் அது இருக்க நாம் இந்த நாளில் கூட ஜெபிப்போமாக. தேவன் நமக்கு இந்த மாதத்துல அவர் சொல்லுகிறார், உன்னுடைய பலம் அல்ல, உன்னுடைய பராக்கிரமம் அல்ல, அது ஒரு நாள் அழிந்து போகும், அது குறைந்து போகும், ஆனால் என்னுடைய ஆவியினாலே சகலமும் ஆகும் என்று அவர் இந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வல்லமையை நான் கேட்டு பெற்று கொள்ளும் பொழுது வசனம் சொல்லுகிறது, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று யோவேல் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம். தாகத்தோடு கேட்கும் பொழுது, வாஞ்சையோடு கேட்கும் பொழுது, என்னை நிரப்புங்க ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் என்னை நிரப்ப வேண்டும் என்று நாம் கேட்கும் பொழுது, நான் அபிஷேகத்தினால் நிறைய வேண்டும் என்று கேட்கும் பொழுது அவர் நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார், நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் பிலிப்புவை பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் அவனை அந்த இடத்திலே எங்கு போக வேண்டுமோ அந்த இடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறதை நாம் பார்க்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு நடந்த பொழுது அந்த இடத்துல ஒரு மனிதன், ஒரு எத்தியோப்பிய மந்திரி அங்கு ரட்சிக்கப்படுவதை நாம் பார்க்க முடியும். ஸோ தேவனுடைய இலக்கின் அந்த பாதையிலே நாம் நடக்க வேண்டுமானால் தேவன் நமக்கு அருளி இருக்கிற அந்த சத்திய ஆவியானவரின் அபிஷேகம், தேற்றரவாளனாகிய அந்த அபிஷேகம், அவருடைய அபிஷேகம் நமக்கு தேவையாயிருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தினால் இந்த மாதத்திலே நாம் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்படுவோமாக. நாம் இந்த நாளில் கூட அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவர்கள் வாஞ்சியோடு கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த அபிஷேகத்தை நாம் இந்த நாட்களிலே நிறைவாய் பெற்றுக்கொள்வோமாக. பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிற பாதையில், இந்த இடத்துல உமக்கு பிரியமான அந்த பாதையிலே நம்மை நடத்தி செல்லுகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறவராய் இந்த மாதத்திலே நம்மை நிரப்ப நாம் வாஞ்சியோடு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அபிஷேகம் நம்மை நடத்த நாம் இடம் கொடுக்கும் பொழுது அது நம்மை ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் வலதுபுறம் சாய்ந்தாலும் இடதுபுறம் சாய்ந்தாலும் வழி இதுவே என்று சொல்லுகிற அந்த சத்தம் நம்மை நடத்துகிறதாய் இருக்கிறது. ஸோ இந்த நாளில் கூட நாம் ஜெபிக்கலாமா? தேவன் இந்த மாதத்துல அவர் சொல்லுகிறார், உன்னுடைய மாம்ச பலன் எதற்கும் உதவாதது, மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது, ஆவியோ உற்சாகம் உள்ளதுன்னு பார்க்கிறோம். இந்த நாளில் கூட அப்படியாய் நம்முடைய மாம்சத்தை அல்ல, நம்முடைய மனுஷீகத்தை அல்ல, நமக்குள் கூடுதலாய் திறமைகள் இருக்கிறது, தாலந்துகள் இருக்கிறது, விசேஷ தன்மைகள் இருக்கிறது என்கிற பராக்கிரமம் அல்ல. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை நிரப்ப, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை உமக்கு பிரியமான அந்த பாதையிலே நடத்த நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சொல்லி ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த நாளில் கூட தேவன் நம்மை நிரப்புகிறவராய், நம்மை நடத்துகிறவராய், நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் பயன்படுத்துகிறவராய் அவை நம்மை பயன்படுத்த ஆயத்தமாய் இருக்கிறார். ஸோ இந்த நாளில் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கலாமா? தேவனே, இந்த நாளிலே கூட தேவன் எங்களை ஒரு விசை நினைவு கூர்ந்து மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னீரே ஆண்டவரே. அப்படியா இந்த நாளில் கூட நாங்கள் வாஞ்சியோடு ஆண்டவரே அப்பா அபிஷேகத்துக்காக நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் நிரப்புதலுக்காக நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய பலம் அல்ல ஆண்டவரே, எங்களுடைய பராக்கிரமம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆவியினாலே ஆகும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டவர்களாய் நாங்கள் இந்த நாளிலே கூட குறை உள்ளவர்கள் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பெலன் அழிந்து போகிற பெலன் ஆண்டவரே, நாளுக்கு நாள் குறைந்து போகிற பெலன் அப்பா.
ஆனால் நீர் எங்களுக்குள் வாசம் பண்ணும் பொழுது நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும்னு சொல்லி பார்க்கிறோமே. அப்படியா எங்களை மேன்மை அடைய செய்கிறவர், எங்களை உயர்த்துகிறவர், எங்களை நிரப்புகிறவர், எங்களை பயன்படுத்துகிறவர். எங்களை நிரப்ப, எங்களை நடத்த நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்படியா இந்த நாளை எங்களுக்கு தேவன் ஆசீர்வதித்து கொடுக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வாஞ்சையோடு கேட்கிற ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட நாங்கள் செபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீரே மகிமைப்படுவீராக, வழி நடத்துவீராக. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்தி Jesus வின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.